திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் கர்ண பரம்பரை பகுதி ஏழு. ஆவணி முதல் லாவணி. கிரியேட்டிவ் ஹெட் சுமனா முன்பாக வந்து நின்றனர் கேமராமேன் செந்திலும் நிகழ்ச்சிகளை தயாரிக்கும் அதிரூபாவும். எஸ் மேடம் என்ற அதிரூபாவை கீழ்கண்களால் நோக்கியபடியே ஒரு ஆயிரம் ரூபாய் நோட்டை டேபிளில் அவர்கள் முன்பாக வைத்தாள். செந்தில், நீ கேமராவை எடுத்துக்கோ. ரூபா, நீ இந்த ரூபாயை எடுத்துக்கோ. ரெண்டு பேருமா தெரு தெருவா போய் தமிழை வளர்த்துட்டு வாங்க, எரிச்சலுடன் சொன்னாள் சுமனா. செந்தில் விழித்தான். என்ன சொல்றீங்க சுமனா, எனக்கு புரியலை. நமது புது எம்டியோட ஐடியா, தெருவில் போகிறவங்களை நிறுத்தி பன்னிரெண்டு தமிழ் மாதங்களோட பேரை வரிசையாக அவங்கள சொல்ல வைக்கணுமா? யார் கரெக்டாக சொல்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் நோட்டு பரிசா. போங்கோ சுமனா கேள்வியுடன் சொன்னாள். ஐயையோ, இதுக்கு போய் ஆயிரம் ரூபாய்? எல்லோரும் சொல்வாங்களே, எதுக்கு இப்படி செய்ய சொல்கிறாரு? அதிரூபா அதிசயித்தாள். தமிழை வளர்க்க போகிறாராம். ரொம்ப பேருக்கு பன்னிரெண்டு மாதங்களோட பேரே தெரியாதுன்னு அவர் சவால் விடுறாரு, சுமனா சொன்னாள். பைத்தியக்காரத்தனமாக இருக்கு, போகிற மரமெல்லாம் சொல்லி ஆயிரம் ரூபாய் நோட்டை வாங்கிக்கிட்டு போக போகிறா. அதிரூபா சிரித்தாள். ஓ அப்படியா, அப்போ முதல்ல பன்னிரெண்டு மாதங்களோட பேரை நீ சொல்லிட்டு கட்டிலேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் நோட்டை உருவிக்கோ, சுமனா சவால் விட்டாள். Let me try என்ற அதிரூபா தமிழ் மாதங்களை வரிசைப்படுத்தினாள். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவடி. தொடர்ந்து கூற முடியாமல் திணற ஆரம்பித்தாள் அதிரூபா. ஆமாம், ஆவடி, பட்டாபிராம், அம்பத்தூர், அப்படியே போ, சிரித்தபடியே சுமனா சொல்ல செந்தில் உடனேயே மாதங்களின் பெயரை கூற முயன்றான். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி என்றவன் பிறகு பேந்த பேந்த விழித்தான். பார்த்தீங்களா, நீங்களே முழிக்கிறீங்க. நான் நினைக்கிறேன் இந்த ஆயிரம் ரூபாய் நோட்டு கட்டு போன வேகத்திலேயே அப்படியே திரும்பி வந்துடும்னு. இந்த காலத்திலே யாருக்கு தமிழ் மாசங்களோட பெயர்கள் தெரியுது? சுமனா சொன்னாள். செந்திலுக்கு வியப்பு தோன்றியது. பரவாயில்லையேப்பா, நம்ம எம்டி இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணுறாரு, தமிழை வளர்க்கணும்னு சின்சியராக நினைக்கிறாரு. நான் ரெடி. இருப்பா, மனிஷா வரட்டும், அவளை கூட அழைச்சிட்டு போ, அவள் கேள்வி கேட்கட்டும், அதிரூபா சொல்ல அவளை முறைத்தாள் சுமனா. மனிஷா டெல்லிக்காரி, அவளுக்கு தமிழ் மாசங்களை பற்றி என்ன தெரியும்? நீயே போ அதிரூபா, சுமனா உத்தரவிட்டாள். நானா? எனக்கே பன்னிரெண்டு மாசங்க பேர் தெரியலையே, அதிரூபா சினுங்கினாள். நான் இங்கிலீஷில் எழுதி தரேன், நீ அதை கையில் வச்சுட்டு பப்ளிக் கரெக்டாக சொல்கிறாங்களான்னு பாரு. சுமனா ஒரு வெள்ளைத்தாளில் அவசரமாக பன்னிரெண்டு தமிழ் மாதங்களின் பெயர்களையும் வரிசையாக எழுதினாள். அதிரூபா ஆயிரம் ரூபாய் கட்டையும் சுமனா நீட்டிய தாளையும் வாங்கி கொண்டாள். செந்திலை நோக்கி கை விரல்களை பிரித்து காட்டினாள். கிவ் மீ ஃபைவ் மினிட்ஸ், லைட்டாக டச்சப் பண்ணிக்கிட்டு வந்துடுறேன் என்றபடி மேக்கப் ரூமை நோக்கி சிட்டாக பறந்தாள். By the way Senthil, M D உன்னை சப்தமாதாமலை விவகாரத்தை ஃபாலோ பண்ண சொன்னார். திலக் வைத்தியம் செஞ்சுக்கிட்ட அந்த துளசி ஐயாவை எப்படியாவது பேட்டி எடுக்கணுமாம், சுமனா சொல்ல செந்தில் தன் கட்டை விரலை பூமியில் நோக்கி நீட்டினான். நோ சான்ஸ் சுமனா மேடம் என்றான். என்ன செந்தில் இது, நேத்தைக்குத்தான் சப்தமாதா மலையில் வாழுற ஒரு வயசான கப்பிலை உனக்கு தெரியும்னு எம்டி கிட்டே அளந்து இன்னைக்கு நோ சான்ஸ்ன்னு சொல்கிறான் எப்படி?
நேற்று கதை வேற. நேற்று வரைக்கும் அப்படி ஒரு தம்பதி இருந்தது உண்மைதான். ஆனால் நான் அவங்களை பற்றி எம்டி கிட்டே சொன்ன அதே சமயத்தில் அந்த வயசான மனுஷன் அருவியிலே குளிக்கிறச்சே வழுக்கி விழுந்து இறந்து போயிட்டாராம். அவரோட மனைவிக்கு ரெண்டு கண்ணும் கிடையாது. அதனால் இனி அவங்களை எதிர்பார்க்க முடியாது. வேற ஏதாவது சோர்ஸ் மூலமாக தான் நான் சப்தமாதாமலையை அப்ரோச் பண்ண முடியும். செந்தில் சொல்ல சுமனா யோசித்தாள். திலக்கோட பிரெயின் டியூமருக்கு அந்த துளசி ஐயா என்ன ட்ரீட்மெண்ட் செஞ்சாருன்னு எப்படியாவது கண்டுபிடிச்சணுங்கிற உத்வேகத்தில் நம்ம எம்டி இருக்கார். பார்க்கலாம், we will try other sources Sumana சொல்ல அதே சமயம் அதிரூபா மேக்கப் செய்து கொண்டு வந்து நின்றாள். கிளம்பலாமா செந்தில்? நான் ரெடி. செந்தில் சுமனாவை நோக்கி கையை அசைத்துவிட்டு கேமராவை எடுத்துக்கொள்ள வேண்டி தன் அறைக்குச் சென்றான். செந்திலையும் அதிரூபாவையும் சுமந்து கொண்ட அந்த இன்னோவா கார் நுங்கம்பாக்கம் பகுதியை நோக்கி சென்றது. முன் சீட்டில் அமர்ந்திருந்த அதிரூபா கேமராவுடன் பின்னால் சாய்ந்திருந்த செந்திலை திரும்பி பார்த்தாள். நாம் நுங்கம்பாக்கம் ஹைரோட்லேயே ஆரம்பிப்போம். அங்கேருந்து Mount Road, Spencer's Plaza, Chintadripet, Broadway, Royapuram, Tondiarpet பகுதிகளை கவர் பண்ணுவோம். ட்ரிப்ளிகேன், மயிலாப்பூர், விஸ்மாம்பலம் எல்லாம் பஞ்சாங்கம் ஏரியா. அவங்க ஈஸியாக தமிழ் மாதங்களை சொல்லிடுவாங்க. என்ன? செந்தில் தலையசைத்தான். நுங்கம்பாக்கம் ஹைரோடில் இன்னோவா கார் திரும்ப சரியாக அருகில் இருந்த காலேஜ் முடித்து மாணவிகள் வெளியேறி வந்து கொண்டிருந்தனர். அவர்கள்கிட்டே இருந்தே ஆரம்பிப்போம் செந்தில் கூற அதிரூபா மனத்திற்குள் தான் கேட்க வேண்டிய கேள்வியை உருப்போட்டாள். மிஸ், உங்கள் பேர் என்ன? அனன்யா. உங்களால் பன்னிரெண்டு தமிழ் மாதங்களோட பெயரை வரிசையாக சொல்ல முடியுமா? அதிரூபா கேட்க அந்த மாணவியின் முகத்தில் குழப்பம். சாரி, எனக்கு தெரியாது. சுமார் அரை டஜன் மாணவிகள் பின்வாங்க ஒரு மாணவி மட்டும் கடகடவென்று பன்னிரண்டு மாதங்களையும் ஒப்புவிக்க அதிரூபா ஒரு ஆயிரம் ரூபாய் தாளை அவளிடம் நீட்டினாள். அதை கண்டு மற்ற மாணவிகள் அந்த பெண்ணை பாராட்டி ஆர்ப்பரித்தனர். பிறகு அதிரூபாவையும் செந்திலையும் சுமந்து கொண்டு அந்த இன்னோவா கார் சிந்தாரிப்பேட்டை மற்றும் ராயபுரம் பகுதிகளுக்கு சென்றது. இன்னும் பத்து ஆயிரம் ரூபாய் தாள்கள் அந்த கட்டிலிருந்து அதிரூபாவால் உருவப்பட்டன. தனக்கு ஃபோன் செய்த சுமனாவிடம் இதுவரை பதினோரு பேர்களை சரியாக பன்னிரண்டு மாதங்களின் பெயரை கூறியிருக்கிறார்கள் அதிரூபா தெரிவித்த அதே நேரம் அந்த கார் ராயபுரம் நலபவன் அருகே இருந்த பஸ் ஸ்டாப் பக்கமாக சென்றது. செந்தில் கேமராவுடன் இறங்கி பஸ் ஸ்டாப் முன் நின்ற அதிரூபாவை ஃபோக்கஸ் செய்தான். நேயர்களே, நாம் இப்போ ராயபுரம் நலபவன் கிட்டே இருக்கிற பஸ் ஸ்டாப் முன்பாக இருக்கிறோம். இங்கே இருக்கிறவங்க கிட்டே பன்னிரெண்டு தமிழ் மாதங்களோட பெயரை கேட்கப் போகிறோம். பார்க்கலாம் ராயபுரத்தில் எத்தனை பேர் ஆன்சரை கரெக்டாக சொல்கிறாங்கன்னு. உங்கள் பேர் என்ன? அந்த வாலிபன் கேமராவை பார்த்துவிட்டு உரைத்து நின்றான். அகிலேஷ் மேடம். உங்கள் அப்பா பெயர் முலாயம் சிங்கா? அதிரூபா கேட்க செந்தில் அவளை பார்த்து காரி துப்புதை போல் பாவனை செய்ய அதை கண்டு சிரித்தான் அந்த வாலிபன். அகிலேஷ், உங்களால் பன்னிரெண்டு தமிழ் மாதங்களோட பெயர்களை சொல்ல முடியுமா? அதிரூபா கேட்டாள். சித்திரை, வைகாசி, அப்புறம் அகிலேஷ் உதட்டை பிதுக்க அதிரூபா மைக்கை இன்னும் சில பேரிடம் நீட்ட அங்கிருந்த யாராலும் மாதங்களை வரிசைப்படுத்த முடியவில்லை.
அப்பொழுதுதான் செந்தில் பஸ் ஸ்டாப்பின் ஒரு மூலையில் நின்றிருந்த அந்த கிழவியை பார்த்தான். அவளை பார்த்து ஜாடை காட்டியபடியே கேமராவை அவளை நோக்கி போக்கஸ் செய்தான். அந்த கிழவி சேலை முந்தானையால் தனது முக்கால்வாசி முகத்தை மறைத்தபடி நளபவன் பக்கமாக வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அவளை நோக்கி நடந்த அதிரூபா அவளது கவனத்தை திருப்பினாள். பாட்டியம்மா, உங்கள் பேர் என்ன? அதிரூபா கேட்டாள். அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? அந்த கிழவி அவளை நோக்கி திரும்பினாள். அன்று நளபவனில் காவலாளிகளால் விரட்டியடிக்கப்பட்டு நம்பிராஜனால் சமாதானப்படுத்தப்பட்ட அதே கிழவி. அவளது கோர விகார முகத்தைக் கண்டு தன்னையும் மறந்து அலறிவிட்ட அதிரூபா திரும்பி செந்திலை பரிதாபமாக பார்த்தாள். செந்திலும் அந்த கிழவியின் முகத்தைக் கண்டதும் வெலவெலத்து போய்விட்டான். உடனடியாக கேமராவின் இயக்கத்தை நிறுத்திவிட நினைத்தான். ஆனால் அப்படி செய்தால் அந்த கிழவியின் மனம் புண்படக்கூடும். அந்த கிழவியின் முகம் தங்களுக்கு ஒரு பொருட்டல்ல என்பதைப் போல் கேள்விகளை கேட்டுவிட்ட பிறகு எடிட்டின் போது சத்தமில்லாமல் அவளது பகுதிகளை நீக்கிவிடலாம். தொடர்ந்து கிழவியுடன் பேசும்படி அதிரூபாவுக்கு சைகை காட்டினான் செந்தில். அவளது சங்கேதத்தை புரிந்து கொண்ட ஹரிரூபா தயக்கத்துடன் கிழவியை பார்த்தாள். பாட்டி, நாங்கள் வீனஸ் டிவியிலே இருந்து வர்றோம். தமிழ் மாசங்களோட பெயரை கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பரிசு தரோம். முதல்ல உங்கள் பெயரை எங்கள் வியூவர்ஸ்க்கு சொல்லிவிட்டு அப்புறமா தமிழ் மாதங்களோட பெயர்களை வரிசையாக சொல்லுங்க, அதிரூபா சொன்னாள். கிழவி கேமராவை நோக்கினாள். அவள் பார்வை கேமராவையும் கடந்து அதை ஏந்தி கொண்டிருந்த செந்திலின் முகத்தையே உற்று பார்த்தது. எங்கோ ஆழத்தில் மறைந்து இரத்தக்கட்டிகளால் மறைக்கப்பட்ட தனது கண்களை சமநிலைப்படுத்தி செந்திலின் முகத்தை ஆழமாக பார்த்தாள். சிவக்கொழுந்தின் முகத்தை அந்த வாலிபன் பிரதிபலிக்கிறானே, யாரப்பா நீ? நளபவன் குடும்பத்தைச் சேர்ந்தவனா? கிழவி எதிர்கேள்வி கேட்டாள். செந்தில் திகைத்தான். தான் நளபவன் குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்பதை கிழவி எப்படி கண்டுபிடித்தாள்? தொடர்ந்து நிகழ்ச்சியை பற்றி பேசும்படி கண்ணசைவால் அதிரூபாவுக்கு தெரிவித்தான். பாட்டி, உங்க பேர் என்ன? கிழவி அதிரூபாவை வெடுக்கென்று பார்த்தாள். இந்த அழகான முகத்துக்கு சொந்தக்காரியான என் பெயர் விஜய சௌந்தரி. கிழவி சொல்ல அதிரூபாவுக்குள் மனதுக்குள் சிரிப்பு எழுந்தது. அதை வெளிக்காட்டாமல் கிழவியை தொடர்ந்து கேட்டாள். தமிழ் மாதங்களோட பெயர் தெரியுமா பாட்டி? தெரியும். சொல்லுங்க. கரெக்டாக சொன்னீங்கன்னா ஆயிரம் ரூபாய் தருவோம். பணக்கட்டை காட்டி அதிரூபா கிழவியின் ஆர்வத்தை தூண்டினாள். கிழவி அசரவே இல்லை. அவள் பார்வை செந்திலையே துளைத்தது. சொல்றேன் என்றாள் கிழவி, அவள் மீதுள்ள பார்வையை நகர்த்தாமலேயே. சிறிது நேரம் அமைதி காத்தவள் திடீரென்று ஆக்ரோஷத்துடன் சொல்ல ஆரம்பித்தாள். ஆவணி, ஐப்பசி, மார்கழி, மாசி, பங்குனி, இந்த வருஷம் அஞ்சு என்றாள். அதிரூபா திகைத்தாள். பாட்டி, தப்பா சொல்றீங்க. மொத்தம் பன்னிரெண்டு மாதம். நீங்க ஆவணியை முதல்ல சொல்றீங்களே. கரெக்டாக சொன்னா ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். அதிரூபா மீண்டும் கிழவிக்கு ஞாபகப்படுத்தினாள். கிழவியின் குரல் ஆவேசமாக ஒலித்தது. நான் சொன்னா சரியா இருக்கும். ஆவணி, ஐப்பசி, மார்கழி, மாசி, பங்குனி, இந்த வருஷம் அஞ்சு.
என்று செந்திலை பார்த்து கொண்டே சொல்ல செந்தில் கேமராவை ஆஃப் செய்தான். பிறகு மெதுவாக அந்த கிழவியை நோக்கி நடந்தான். பாட்டி, உங்களுக்கு பன்னிரெண்டு மாசங்களோட பெயர் தெரியும் தானே? கரெக்டே சொன்னீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். உங்களுக்கு அந்த பணம் எவ்வளவு உபயோகமாக இருக்கும். நான் திருப்பி கேமராவை ஆன் செய்கிறேன். இந்த தடவை கரெக்டாக சொல்லுங்க என்ன? பாட்டியிடம் கரிசனத்துடன் சொன்னான் அவன். பாட்டி அவனை ஏற இறங்க பார்த்தாள். நீ நளபவன் சிவக்கொழுந்துவுக்கு என்ன ஆகணும்? மீண்டும் கேட்டாள் விஜயசேந்திரி. அவரோட பேரன். செந்திலின் மனம் முழுவதும் வியப்பு வியாபித்தது. பேரனா? அப்ப நான் சரியாதான் விடை சொல்லியிருக்கேன். ஆவணி, ஐப்பசி, மார்கழி, மாசி, பங்குனி, இதுதான் வரிசை. விஜய சௌந்தரி பிடிவாதமாக கூறினாள். அதிரூபா அவள் பின்பாக நின்று ஆள்காட்டி விரலால் தனது தலையின் பக்கவாட்டில் வைத்து சுழற்றி காட்டி அந்த கிழவி பைத்தியமாக இருக்கக்கூடும் என்பதை உணர்த்த முயன்றாள். செந்தில் அந்த கிழவியிடம் எப்படியாவது சரியான விடையை வாங்கிவிட வேண்டும் என்பதில் குறியாக இருந்தான். பாட்டி, சித்திரை மாதம் தானே வருஷம் பிறக்கும், சித்திரையில் தானே நீங்க சொல்ல ஆரம்பிக்கணும், ஆவணியில் ஆரம்பிக்கிறீங்களே? அவளது தப்பை உணர்த்த முயன்றான். உன் ஆயிரம் ரூபாய் வேணும்னா சித்திரையில் தான் சொல்ல ஆரம்பிக்கணும். உன் ரூபாய் எனக்கு எதுக்கு? நான் சொன்னது உன் குடும்பத்துக்கான விடை. ஆவணியில் தொடங்கி நான் குறிப்பிட்ட மாசங்களுக்குள்ள சரியாக உன் குடும்பத்திலே தலைகள் சாய போகிறது. நான் சொல்கிறதை குறித்து வச்சுக்கோ. ஆவணி மாதம் தொடங்கி நீங்கள் செஞ்ச பாவங்க லாவணி பாடப்போகுது. ஆக்ரோஷத்துடன் கூறிய அந்த கிழவி சட்டென்று திரும்பி அதிரூபாவை லட்சியம் செய்யாமல் தொடர்ந்து நடந்தாள். பணம் தராங்களாம் பணம் என்று முணுமுணுத்தபடியே விஜய சௌந்தரி என்கின்ற அந்த கிழவி நகர்ந்து செல்ல செந்தில் ஸ்தம்பித்து போய் நின்றிருந்தான். அதிரூபா மெதுவாக அவன் தோளை தட்டினாள். அந்த கிழவி பைத்தியம்பா, நீ ஒன்றும் சீரியஸாக எடுத்துக்காத, நாம் அவளை அப்ரோச் செஞ்சது தான் தப்பு, அதிரூபா சொன்னாள். செந்தில் குழப்பத்துடன் அந்த கிழவி சென்ற திசையையே பார்த்து கொண்டு நின்றிருந்தான். இல்லை அதிரூபா, என் முகத்தை பார்த்து நான் சிவக்கொழுந்து ஓட பெயர்ன்னு கரெக்டாக சொன்னா எதுக்காக என் குடும்பத்தை சபிக்கிற மாதிரி பேசிட்டு போறான்னு புரியலை. குழப்பரேகைகள் அவனது நெற்றியில் சுருக்கங்களாக திகழ அதிரூபா அவன் கரத்தை பற்றி இழுத்தாள். கமான் செந்தில், அது ஒரு நட்டு கேஸ் என்றபடி அவனை இழுத்து கொண்டு தங்களது இன்னோவாவை நோக்கி நடந்தாள். கிணற்றம் கரையில் தனபாக்கியம் கட்டிலில் கண்மூடி படுத்திருந்தாள். கிணற்றுக்குள்ளிருந்து கோரமான முகம் ஒன்று எட்டி பார்த்ததைக் கண்ட அதிர்ச்சியில் அலறியபடியே மடங்கி விழுந்திருந்தாள். முதல் கட்டு சோஃபாவில் உட்கார்ந்திருந்த காமாட்சி அவளுடைய அலறலை கேட்டு கொல்லைப்புறத்துக்கு ஓடிவர பேச்சு மூச்சில்லாமல் கிடக்கும் தனத்தை பார்த்து திடுக்கிட்டு விட்டாள். தனம்மா, தனம்மா! எவ்வளவு உலுக்கி எழுப்பியும் அவளிடமிருந்து பதிலில்லாமல் போகவே செய்வதறியாமல் வாசல் புறத்திற்கும் கொல்லைப்புறத்திற்குமாக இரண்டு துணை நடந்தாள். நல்ல வேளை வேதாசலத்தின் நண்பன் பாபு அவனை தேடி வர காமாட்சி அவனிடம் விஷயத்தை சொன்னாள். தம்பி, பெரியவர் சந்திரசேகர் குடும்பத்தோட சினிமாவுக்கு போயிருக்காராம். நான் கிணத்து தண்ணி கேட்டேனே எடுக்க போன தனபாக்கியம் இருட்டிலே வழுக்கி விழுந்து பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்கா.
பக்கத்தில் டாக்டர் யாராவது கிடைச்சா அழைச்சிக்கிட்டு வாயே. காமாட்சி கெஞ்ச பாபு அவளுடைய கொல்லைப்புறத்துக்கு விரைந்தான். மிகவும் பிரயாசைப்பட்டு தனபாக்கியத்தை சுமந்து வந்து முன்கட்டு ஹாலின் சோஃபாவில் கிடத்தினான். நான் போய் டாக்டரை அழைச்சிட்டு வந்துடுறேன். அவன் விரைய காமாட்சி தனது குடத்தை எடுத்துக்கொண்டு போர்டிகோவில் வந்து நின்றாள். சற்று நேரத்திற்கெல்லாம் டாக்டர் வந்தார். நீண்ட பரிசோதனைக்கு பிறகு தனபாக்கியத்திற்கு இன்ஜெக்ஷன் ஒன்றை செலுத்தினார். பயப்படாதீங்கம்மா, அதிர்ச்சியில தான் மயக்கமாகி இருக்காங்க, பெருசா ஒன்றும் அடிபடலை, காலையிலே ஸ்கேன் எடுத்து பார்த்துருவோம் என்று சொல்லியபடியே காமாட்சியையும் பாபுவையும் மாறி மாறி பார்த்தார். காமாட்சி விழித்தான். டாக்டர், நான் எதிர் வீட்டுக்காரி, இந்த தம்பி இந்த வீட்டுக்கோட பையனோட நண்பன் என்று தயக்கத்துடன் இழுக்க பாபு சட்டையிலிருந்து இரண்டு நூறு ரூபாய் தாள்களை எடுத்து நீட்ட டாக்டர் அவற்றை தன் சட்டைப்பையில் திணித்தபடியே நடையை கட்டினார். அவங்க வர்ற வரைக்கும் நீ இருக்கியா தம்பி, எனக்கு நாளைக்கு பூஜை வேலைகள் இருக்கு என்றபடியே காமாட்சி இடத்தை காலி செய்தாள். பாபு சிகரெட் ஒன்றை புகைத்தபடியே போர்ட்டிகோவில் நிற்க சிறிது நேரத்திற்கு பிறகு மூத்த மருமகள் ஜோதிலட்சுமி நிதானமாக கேட்டை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள். போர்ட்டிகோவில் சிகரெட் புகைத்து கொண்டு இருந்த சிவக்கொழுந்துவின் நண்பனானை கண்டதும் முகத்தை சுளித்தாள். வேதாச்சலம் இல்லையே, சினிமாவுக்கு போயிருக்கிறாரே. தெரியுங்க. சிகரெட்டை அவசரமாக அணைத்தபடியே பாபு சொன்னான். உங்கள் அத்தை கிணற்றங்கரையிலே வழுக்கி விழுந்து மயக்கமாயிட்டாங்க. எதிர் வீட்டு லேடி டாக்டரை அழைச்சிட்டு வர சொன்னாங்க. டாக்டர் வந்து ஊசி போட்டார். அதை சொல்லிட்டு போகலான்னு தான் காத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ நான் கிளம்பிடுறேங்க. சொல்லியபடியே அவசரமாக தன்னை அங்கிருந்து பீத்து கொண்டான் பாபு. டாக்டருக்கு எவ்வளோ கொடுத்தீங்க? ஜோதிலட்சுமி கேட்க, அப்புறம் வேதாசலங்கிட்டே வாங்கிக்கிடுறேன் என்றபடியே அவன் சென்று விட்டான். ஜோதிலட்சுமி எரிச்சலுடன் உள்ளே நுழைந்தாள். இந்த கிழவிக்கு வேற வேலையே இல்லை. வீட்டு வேலை செய்கிறதா சோம்பிட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு திங்கிறதுக்காக ஏதாவது வியாதியை சொல்லிட்டு இருக்க வேண்டியிருக்கு என்று முணுமுணுத்தபடியே ஹாலுக்குள் பிரவேசித்தாள். சோஃபாவில் கண்மூடி படுத்திருந்த தனபாக்கியம் சரியாக கண்களை திறந்தவள் ஜோதிலட்சுமி கண்டதும் வாய்விட்டு அலறினாள். ஆ! ஜோதிலட்சுமி திகைத்தாள். ஐயே, எதுக்கு கத்துறீங்க? நான் தான் ஜோதிலட்சுமி. ஏன் என்ன அப்படி பார்க்குறீங்க? ஜோதியா? ஜோதி தன் கண்களாலேயே நம்பாதவள் போல் அவளையே வெறித்து பார்த்தாள் தனபாக்கியம். பிறகு மெதுவாக தெளிவு பெற்றது முகம். ஜோதி, கொஞ்சம் மோர் தாயேன். தனபாக்கியத்தின் குரல் பலவீனமாக ஒலித்தது. ஜோதிலட்சுமி கொண்டு வந்து நீட்டிய மோரை வாங்கி மெதுவாக குனிந்து உட்கார்ந்தாள். மோர் டம்ளரை வாங்கி மடமடவென்று குடித்தவள் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு ஜோதியின் முகத்தை பார்த்தாள். கிணத்தங்கரையில் விழுந்துட்டீங்களாமே? ஜோதி கேட்டாள். ஆமாம் ஜோதி, எதிர்வீச்சு காமாட்சி தண்ணி கேட்டான்னு கொல்லை பக்கமாக போனேன். தனத்தின் குரலில் கிலி தொனித்தது. வேற வேலை இல்லை அந்த காமாட்சிக்கு, எப்போ பார்த்தாலும் நம்ம வீட்டில் வந்து தண்ணி கேட்குறதே ஜோலியாக போச்சு. நீங்கள் ஏன் அத்தை இருட்டு வேலையில் கொல்லை பக்கம் போனீங்க? ராத்திரி வேலை கண்ணு தெரியாதுன்னு சால்ஜாப்பு சொல்லி அனுப்பிட வேண்டியதுதானே? ஜோதி கேட்டாள்.
ஏதோ பூஜைக்கு வேணும்னு கேட்டாளேன்னு எடுக்க போனேன் ஜோதி. தண்ணியை சேர்ந்துக்கிட்டு இருந்தேன்னா திடீர்னு கிணத்துக்குள்ளே இருந்து வெள்ளையாக ஒரு முகம் எட்டி பார்த்தது. சுண்ணாம்பு கொடுன்னு கேட்டது ஜோதி. அந்த பயத்தில் தான் நான் மயங்கி விழுந்துட்டேன், தனம் நடுக்கத்துடன் சொன்னாள். ஜோதிலட்சுமிக்கு சிரிப்பு வந்தது. ரொம்ப நல்லா இருக்கத்த, இந்த கதையை மற்றவங்கிட்ட சொல்லாதீங்க, சிரிக்க போகிறாங்க. இல்லை ஜோதி, என்னை நம்பு, சத்தியமாக நான் அந்த முகத்தை பார்த்தேன். ரொம்ப பயங்கரமாக கண்ணை உருட்டிக்கிட்டு எங்கிட்டே அந்த முகம் சுண்ணாம்பு கேட்டது. ஜோதி தனத்தை எரிச்சலுடன் பார்த்தாள். வீட்டில் தனியாக இருக்கோம்னு நினச்சி பயந்துட்டு போயிருப்பீங்க. குழந்தைங்க இருக்கிற வீடத்தை எதையாவது சொல்லி பயமுறுத்திடாதீங்க என்றபடியே சமையலறை உள்ள மூன்றாவது கட்டை நோக்கி நடந்தாள் ஜோதி. வயிறு கபகபவென்று பசியால் துடித்தது. அத்தை கிழவியை பற்றிய கவலையை அகற்றிவிட்டு இருக்கும் சாதத்தில் சாம்பாரை விட்டு பிசைந்து சாப்பிடத் தொடங்கினாள். சினிமாவுக்கு சென்றிருப்பவர்கள் ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டுத்தான் வருவார்கள். எப்படியும் அவர்கள் வீடு வந்து சேர மணி பதினொன்றரை ஆகிவிடும். சாப்பாட்டை முடித்துக்கொண்டு கையை கழுவிய ஜோதி மிகுந்திருந்த சாதத்தில் சாம்பாரை ஊற்றி பிசைந்து சிறிய தட்டில் கலந்த சாதத்தை எடுத்துக்கொண்டு தனத்திடம் சென்று நீட்டினாள். நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் கிணத்துக்கரை பக்கமாக போயிட்டு வந்துடுறேன் ஜோதிலட்சுமி சொல்ல தனம் பயத்துடன் அவளை பார்த்தாள். வேணாம் ஜோதி, நீ தனியாக போகாதே, அவங்க எல்லோரும் வந்துடட்டும், நீ என்னோட இந்த ஹால்லேயே இரு. தனபாக்கியத்தின் குரல் நடுங்கியது. முகத்தை பார்த்தேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டீங்க. எவனாவது திருடங்களுடன் தோட்டத்து வழியாக வந்து கிணத்துக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கா போகிறான், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஜோதிலட்சுமி கிணற்றங்கரையை நோக்கி நடந்தாள். பல ஆண்டுகளாக பழக்கப்பட்டு போயிருந்த அந்த வீட்டில் அவளுக்கு எந்தவித பயமும் தோன்றவில்லை. எத்தனையோ முறை அவளும் இந்த வீட்டில் தனியாக இருந்திருக்கிறாள். கிணற்றங்கரையை அடைவதற்கு முன்பாக கொல்லைப்புற விளக்கை பொருத்தியவள் அதன் ஒளியில் கொல்லைப்புறத்தை சுற்றி நடந்தாள். கிணற்றுக்குள் எட்டி பார்த்தாள். உள்ளே இருட்டாக இருந்தது. அந்த காலத்து கிணறு துறவை போன்று இறங்கிச் செல்வதற்கு படிகளுடன் கூடிய விசாலமான கிணறு. அத்தை கிழவி எதை பார்த்து பயந்தாளோ? ஒருவேளை தண்ணீரில் பிரதிபலித்த தன் முகத்தையே பார்த்து பயந்து விட்டாளோ என்னவோ? ஜோதிலட்சுமிக்கு சிரிப்பாக வந்தது. சற்று நேரம் கிணத்துக்குள் வெறித்து பார்த்தபடி யோசனையுடன் நின்றவள் பிறகு மெதுவாக நகர்ந்து தோட்டத்திற்குள் நுழைவதற்கான கதவை திறந்து கொண்டு தோட்டத்திற்குள் பிரவேசித்தாள். மாலையில் தோட்டக்காரன் புல்தரையில் பாய்ச்சி இருந்த நீரின் ஈரம் கால்களை சில்லிட வைத்தது. வீட்டைச் சுற்றி நடக்கத் தொடங்கினாள் ஜோதிலட்சுமி. பிரம்மாண்டமான அந்த வீட்டை முழுவதுமாகச் சுற்றினாள். மீண்டும் கிணற்றங்கரை பக்கமாக வீட்டிற்குள் நுழைந்தவள் தோட்டத்திற்கும் கொல்லைக்கும் இடையே இருந்த கதவை மூடி தாளிட்டாள். யாரையும் காணோம். கிழவி எதையோ பிணாத்தி கொண்டிருக்கா. சற்று உறக்கவே சொன்ன ஜோதி மீண்டும் முதல் கட்டு வாசலை அடைந்தாள். அத்தை சோஃபாவில் பொட்டலமாக உட்கார்ந்திருந்து தன்னை ஒரு கம்பளியால் போர்த்தி கொண்டிருந்தாள். கம்பளியையும் தாண்டி அவள் உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. அத்தை, கொல்லையில் யாரையும் காணோம், நீங்களானா சும்மா பயந்துருக்கிறீங்க. கொஞ்ச நேரம் டிவியை பார்த்துட்டுருங்க, நான் போய் பாலை காய்ச்சணும் என்றபடி டிவியை பொருத்திவிட்டு சமையலறை இருந்த மூன்றாம் கட்டை நோக்கி நடந்தாள் ஜோதி.
சரியாக டிவி சேனல் ஒன்றில் பழைய படம் மாயா பஜாரை திரையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அபிமன்யும் அவன் தாய் சுபத்ராவும் ரதத்தில் கடோத்கஜனின் இருப்பிடம் போகும் காட்சி. தனம் டிவியில் ஒன்றி போனாள். அதில் நடித்தவர்களின் முகத்தை நோக்கியவள் ஜெமினி கணேசனை அடையாளம் கண்டுகொண்டாள். அம்மாவாக நடிக்கும் நடிகையின் பெயரை யோசித்தவள் சில வினாடிகளுக்குள் அதையும் யூகித்து விட்டாள். நடிகை ருஷேந்திரமணி. சாதாரணமாகத்தான் அந்த பெயரை உச்சரித்தாள். ஆனால் அந்த பெயர் திடீரென அவளுக்குள் ஒரு அதிர்வை உண்டாக்க குப்பென்று அவளுக்கு வியர்த்து போனது. அவள் மனக்கண் முன்பாக முந்தைய தினம் கோவிலில் பார்த்த அந்த பட்டுப்பாவாடை சிறுமி தோன்றினாள். வியர்வை திவலைகளை முகம் முழுவதுமாக வழிய கிலியுடன் கொல்லைப்புறத்தை நோக்கி முகத்தை திருப்பினாள். ஜோதி சமையலறையில் பாத்திரங்களை உருட்டும் சத்தம் கேட்டது. இருள் பரவி இருந்த வீட்டில் இரண்டாம் மற்றும் மூன்றாம் கட்டுகள் அவள் பயத்தை அதிகரிக்கச் செய்ய பார்வையை வலுக்கட்டாயமாக டிவியின் பக்கம் திருப்பினாள் தனம். அவள் பார்வையை டிவி பக்கமாக திருப்புவதற்காகவே காத்திருந்தது போல கொல்லைப்புற இருட்டிலிருந்து ஒரு உருவம் முதற்கட்டின் ஹாலை நோக்கி நடந்தது. கடோத்கஜனும் அபிமன்யுவும் தாங்கள் சகோதரர்கள் என்பதை அறியாமலேயே சண்டையிட அந்த காட்சியை கவனித்துக் கொண்டிருந்தாள் தனம். அவளை நோக்கி வந்து கொண்டிருந்த அந்த உருவம் இப்பொழுது இரண்டாம் கட்டை கடந்து கொண்டிருந்தது. சினிமா சுவாரஸ்யமாக பார்த்து கொண்டிருந்த தனம் சோஃபாவின் கைப்பிடியில் தலையை வைத்து கொண்டு சௌரியமாக படுத்து கொண்டாள். டிவியை பார்த்து கொண்டே இருந்தவள் ஹாலில் பிரவேசித்த அந்த உருவத்தை கவனிக்க தவறிவிட்டாள். திடீரென்று தன் காது அடைத்து கொண்டது போல் ஒரு உணர்வேழ திடுக்கிட்டு தலை நிமிர்ந்தவளின் கண்களில் அந்த உருவம் பட்டது. வீல் என்று அலறினாள் தனம். சந்திரசேகரும் அவர் குடும்பத்தாரும் வீட்டிற்கு வந்த பொழுது தனபாக்கியம் குற்றுயிரும் குலையுயிருமாக கிடந்தாள். அவளது நிலையை கண்டு திகைத்து போனார் சந்திரசேகர். என்னாச்சு அக்கா? சந்திரா, நான் அவளை பார்த்தேன்டா, மூச்சு திணறலுடன் கூறினாள் தனம். யாரை? ருஷேந்திரியை என்ற தனம் மீண்டும் கண்கள் சொருக மயக்க நிலையை அடைந்தாள். சினிமா பார்த்ததாலும் ஹோட்டலில் சாப்பிட்டதாலும் உண்டான குதூகலம் அனைத்தும் நொடிப்பொழுதில் காணாமல் போக அதிர்ந்து போய் நின்றிருந்தார் சந்திரசேகர். எதுவுமே நடக்காதது போல நாகமணி மாடிப்படிகளில் ஏறி செல்ல அவள் பின்னால் நான்கு படிகள் ஏறி அவளுடைய கணவன் அனந்தகிருஷ்ணன் நின்று திரும்பி மயங்கி கிடந்த தனபாக்கியத்தை வினோதமாக பார்த்தான். பிறகு அவருடைய பார்வை சந்திரசேகரனின் பக்கம் திரும்பியது. அவரது பார்வையை தவிர்த்தபடியே அவசர அவசரமாக படிகளில் ஏறிய சந்திரசேகர் தனது அறைக்குள் நுழைந்து கதவை சாற்றிக் கொண்டார். நம்பிராஜன் வியப்புடன் இந்த காட்சிகளை பார்த்து கொண்டு நின்றிருந்தான். மற்றவர்கள் தங்களது அறைக்குள் புகுந்து கொள்ள சூரியகாந்தமும் சுகந்தமணியும் அத்தைக்கு நேர்ந்த விபத்தை பற்றி ஜோதியிடம் விசாரித்து கொண்டிருந்தனர். தனது மாடி அறைக்குள் நுழைய முயன்ற நம்பிராஜன் தற்செயலாக மொட்டை மாடி பக்கம் நோக்கினான். அவனது சகலை அனந்தகிருஷ்ணன் இருளில் எதையோ வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். என்னாச்சு இந்த ஆளுக்கு? மொட்டை மாடியில் நின்று அப்படி எதை பார்த்து கொண்டிருக்கிறார்? தன்னையும் மறந்து நம்பிராஜன் அனந்தகிருஷ்ணனை நோக்கி நடந்தான். அவர் அறியாத வண்ணம் மொட்டை மாடிப்படிகளில் ஏறி அவர் பின்பாகச் சென்று நின்றான். அனந்தகிருஷ்ணன் மொட்டை மாடியின் கைப்பிடி சுவரையே வெறித்து பார்த்து கொண்டிருக்க நம்பிராஜன் அவரை நோக்கி நடந்து கொண்டிருந்த திக்கில் கவனித்தான். கைப்பிடி சுவற்றின் மீது அமர்ந்து ஒரு கரும் கோட்டான் தனது உருண்ட விழிகளால் இவர்களையே உற்று பார்த்து கொண்டிருந்தது. நம்பிராஜன் அயர்ந்து போய் நின்றான். Thanks for வாட்சிங். Please subscribe.